நண்பர்களுக்கு வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு தமிழ் வருஷத்தில் விசுவாவச வருஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வருஷத்தில் நாம் ஆடி மாத ராசி பலனை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது பெரும்பாலும் ராசி பலன் எதிர்பார்க்குறவங்களாம் என்ன எதிர்பார்ப்பாங்க? ராசி பலனில் அந்த ஜோசியத்தில் ஆர்வமாக இருக்கிறவங்க, ஜோதிடத்தில் ம ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே எதிர்பார்க்கறது என்ன? அந்தந்த வயசுக்கு என்ன வேணுமோ அது கிடைக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. சில பேர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டுன்னா என்ன, அவங்க கூலி தொழிலாளியாக இருப்பாங்க, வருமானம் அதிகமாக இருக்காது, பெரிய பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கணும்னு நினைப்பீங்க. என்ன இந்த மாதத்தினுடைய அமைப்பில் சின்ன குழந்தைங்களாக இருந்தால் அப்படின்னா இந்த அமைப்பில் பிறந்தவங்க, அதாவது போன மாதம் பிறந்த குழந்தைகளை பற்றி, அந்த குழந்தைகளுக்கு உண்டான அம்பத்தை இதை பற்றி இந்த ராசிக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் இருபது வயசுக்கு மேலே, அதுக்கப்புறம் முப்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க, நான் ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு நாம் சொல்ல வரோம். இன்றைக்கி இந்த ராசியில் இன்றைக்கி ராசிக்குள்ளேயும் சுக்கிரன் இருக்கிறார். ரொம்ப அருமையான அமைப்பு. பதினொன்றில் சனி, ரெண்டில் குரு. கிரகம் கோச்சாரத்தில் பிரமாதமாக இருக்குது. நல்ல நேரத்தில் இந்த அமைப்பில் இந்த போன மாதத்தில் இதில் வந்து ஆடி மாதம்லாம் கணக்கெடுக்கக்கூடாது. ஆடி மாதம் பிறக்கிற குழந்தைங்கள்லாம் நல்ல நேரம் இல்லைன்னுலாம் கணக்கு கிடையாது. கிரகங்கள் வலிமையாக உட்கார்றது தான் அங்கே முக்கியம். நிறைய பேர் என்ன கேட்குறதே தான் கேட்பாங்க, என்னங்க இந்த டைமில் நீங்கள் நோட் பண்ணி கொடுத்துருக்கிறீங்க, இது ராகு காலமாச்சு அப்படின்னு. ராகு காலங்கிறது எல்லாருக்கும் பொதுவானது. பௌர்ணமி அதாவது முகூர்த்தங்கிறது எல்லாருக்கும் பொதுவானது. ஒரு முகூர்த்தத்தை நேரத்தை குறிக்க நான் கல்யாணத்துக்கு அப்படின்னா அந்த முகூர்த்த நேரம் வந்து ஜோசியத்தில் ஒரு நூறு கல்யாணம் நடக்குது, நூறு பேருக்கும் பொதுவானது தான் முகூர்த்தம். உனக்கு ஒருத்தனுக்கு மட்டும் இல்லை. இந்த முகூர்த்தத்தில் நீ செய்யணும்னா அந்த நல்ல நேரம் உனக்கானதல்ல. நூறு பேர் தாலி கட்டுறான் அந்த நேரத்தில், அப்போ அந்த நூறு பேருக்கும் பொதுவானது தானே இது மு உங்களுக்கு முகூர்த்தங்கிறது. அதே மாதிரி ராகு காலம் யமகண்டங்கிறது எல்லாருக்கும் பொதுவானது தானே. நீ எடுத்த உடனே பஞ்சாயத்தை பார்த்துட்டு ராகு காலத்தில் நேரம் குறித்து கொடுத்துட்டாங்க, யமகண்டத்தில் குறித்து கொடுத்துட்டாங்க, அது இல்லை. உங்களுக்கு சுப ஹோரைன்னு ஒன்று வரும். நல்ல நேரம் அப்படின்னா அந்த நேரத்தில் லக்னம் உதயம். லக்னம் வந்து குழந்தை பிறந்த பிறகு தான் உதயமாகுது. அந்த லக்னம் நல்ல நேரத்தில் உதயம் ஆகணும் அப்படின்னா அந்தந்த இடத்துல கேந்திரத்தில் கோணத்தில் கிரகங்கள் பௌர்ணமி அமைப்பில் இருக்கக்கூடிய அமைப்பில் தான் கிரகங்கள் ஒருத்தவங்க நோட் பண்ணி கொடுப்பாங்க. ராககாலம்லாம் கேட்கக்கூடாது. சரி, அது அடுத்த சப்ஜெக்ட்டு. அப்போ குழந்தைகள்லாம் இன்றைக்கி நல்ல சொகுசாக இருக்கக்கூடிய அமைப்பு, நல்ல பள்ளிக்கூடத்தில் சேரக்கூடிய அமைப்பு, ஆங்கில பள்ளிக்கூடம், நீங்கள் விருப்பப்பட்ட பள்ளிக்கூடம், தமிழ் வழி கல்வியாக இருந்தாலும் சரி, ஆங்கில வழி கல்வியாக இருந்தாலும் சரி, அவங்க அவங்க வந்து இங்கே புதன் நல்லா இருக்கிறவன், லக்னம் நல்லா இருக்கிறவன் அட்டகாசமாக படிப்பான். எங்கே இருந்தாலும் படிக்கிறவன் படிப்பாங்க. ஜாதக அமைப்பின்படி படிப்பு எப்படி வருது? நான்காம் அதிபதியும் புதனும் தான் படிப்பை கொடுக்கக்கூடியது. அடுத்தடுத்து வரக்கூடிய திசைகள் நல்லா இருக்கும்போது இருபது வயசுக்குள்ளே படித்து அவன் தொழிலுக்கு போகிறான், வேலைக்கு போகிறான். இப்போ பிறந்த அமைப்பில் எடுத்துக்கிட்டான் அப்படின்னா சின்ன குழந்தைங்களுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். ஐந்து வயது கூடிய குழந்தைகள் எல்லாமே நல்லா இருப்பாங்க. நல்ல அமைப்பில் இன்றைக்கி இருக்குது. அதுக்கப்புறம் பத்து வயசு பதினஞ்சு வயசுங்கும்போது நல்ல கல்வியை கொடுக்கக்கூடிய அமைப்பு கோச்சாரத்தில் இன்றைக்கி நல்ல சொகுசாக போயிட்டு வர்ற அமைப்பு இதெல்லாமே இருக்குது. ராசி ராசிக்கு பத்தில் ராகு அப்படிங்கிற அமைப்பில் வரும்போது ராசிக்கு பத்தில் ராகு வந்தால் என்ன பண்ணும்? ஒம்பதில் சனி வந்தாலும் பத்தில் ராகு வந்தாலும் தப்பு தப்பு தான். இருக்கும் பாவத்தை கெடுக்கும் அமைப்பில் இன்றைக்கி ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் தொழிலை கொஞ்சம் அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது நல்லது. வேலை அமைப்பில், புது வேலை அமைப்பில் நீங்கள் பணத்தை கொடுத்து ஏமாந்துடாதீங்க. தொழில் வேலையில் இருக்கிற வேலையே போயிடும். இருக்கிற வேலையே இந்த மாதத்தில் குரு பார்வை இருக்குது. ஒரு நான் இந்த மாத பலன் தான் சொல்கிறேன். இந்த ராசிக்காரனுக்கு பத்தில் ராகு வந்து தொழிலில் பாதிப்பை கண்டிப்பாக ஏற்படுத்தும். நல்ல தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த தொழிலில் நஷ்டத்தை கண்டிப்பாக கொடுக்கும். முதல்ல நஷ்டத்தை கொடுக்கும், அப்புறம் அந்த ஒரு ஒரு அஞ்சு லட்ச ரூபாயில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, மூணு லட்ச ரூபா நாலு லட்ச ரூபா லாஸ் ஆகிடும். அப்புறம் ஒரு வருஷமாக நீங்கள் அதை கஷ்டப்பட்டு ரெண்டு வருஷமாக கஷ்டப்பட்டு கட்டுவீங்க. ஆனால் லாபம் இல்லைன்னு இதை தான் சொல்கிறோம். முதல் போச்சு, அந்த முதல்ல திரும்பவும் சம்பாரிச்சுக்குவீங்க. முதல்ல கெடுக்கும். ஓ, பத்தாம் இடம் தொழிலை கெடுக்கும், பத்தாம் இடம் தொழிலை கெடுக்கும். இதுதான் இங்கே இருக்கிற அமைப்பு. அப்போ தொழில் அமைப்பில் இருக்கக்கூடிய இளைஞர்களாக இருந்தாலும் சரி, மற்ற இளைஞருக்கு மேலே முப்பது நாற்பது வயசில் இருக்கக்கூடிய அமைப்புகளாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக கெடுக்கும். அதேமாரி அரசு துறை, அரசு வேலையில் இருக்கிறவங்க ரொம்பவும் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏதாவது ஒரு உங்களுக்கு வே பேருக்கு அடுத்து டிஸ்மிஸ் பண்ணி சஸ்பெண்ட் ஆகி இந்த அமைப்பில் அதிகமாக நீங்கள் மாட்டிக்குவீங்க. அப்போ எப்போ நடக்குது, பாவகம் கெடும்போது தசாபுத்தியும் பாதிக்கப்படும் போது மட்டுமே அந்த பாவகம் தொழில் பாவகமாக இருந்தால் கண்டிப்பாக தொழில் கெடும். திருமண பாவமாக இருந்தால் கண்டிப்பாக திருமண வாய்ப்பை தவற விடும். அது ஒரு அசிங்கத்தையும் அவமானத்தையும் அந்த பாயிண்ட் அங்கே செஞ்சு விட்டு போயிடும். ஆக வந்து ஒரு ராசிக்குள்ளே என்ன நடக்குது, அந்த பாவகம் ரெண்டாம் பாவகம் நான்காம் பாவகம் ஐந்தாம் பாவகம் இப்படின்னு ஒவ்வொரு பாவகத்துக்கும் ஒவ்வொரு அமைப்பு இருக்குது இல்லையா? அப்போ ராசிக்கு ரெண்டில் குரு இருக்கார். குரு ரெண்டில் இருந்துச்சுன்னா பேச்செல்லாம் நியாயமாக தான் இருக்கும். ஆனால் தொழில் பண்ண அமைப்பும் போது நீங்கள்லாம் கரெக்டாக செய்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுத்து அங்கே தொழிலை கெடுத்து விட்ருவார். அப்போ ரெண்டில் இருக்கிற குரு பத்தில் இருக்கிற ராகுவை பார்க்குறாரு. பார்த்தாலுமே உங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னா, ராசி சனி பார்க்கறது தப்பு தான். ராசி சனி பார்க்கும்போது சிந்தனை மாற்றி விட்டுரும். நான் தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், பணம் போட்டு முதல் போட்டு வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், எல்லா வகையிலையும் எல்லா துறையிலையுமே இன்றைக்கி வந்து சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் கான்ட்ராக்ட் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வேறு வியாபாரத்தை துறையில் வியாபார அமைப்பில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக தொழிலில் சறுக்கல் கொடுத்து அதுக்கப்புறம் அந்த பணத்தை ஈடுகட்டும், திரும்ப சம்பாரிச்சுக்கிறீங்க, அது இல்லைன்னுலாம் சொல்லு. அப்போ உங்களுக்கு இப்போ இப்போ அரசு துறை வேலை வேணும், வேலைக்காக போய் ஒரு கோச்சிங் சென்டரில் சேர்றேன். அந்த வாலிப வயசுன்னு சொல்லக்கூடிய இருபத்தஞ்சி வயசில் இருக்கிற ஒரு இளைஞனோ இல்லை பெண்ணோ போய் உங்களுக்கு வேலைக்காக ஒரு கோச்சிங் சென்டரில் சேர்றான், ரெண்டு லட்சம் செலவாகும், நாலு லட்சம் செலவாகும், பலன் தராது.
எல்லாம் வந்து ஏன் இந்த மாதிரி அமைப்புன்னு முதல்ல ராசி கெடக்கூடாது. ராசி சனியின் பார்வையால் அங்கே கெடுது. அப்போ மனம் வந்து ஞாபக சக்தியை குறைச்சி உன்னுடைய சிந்தனையை வேறு பக்கம் திருப்பி நீ வேறு மாதிரி ஆகி அந்த அந்த அமைப்பு கெட்டு போயிடுங்கிறது தான் இங்கே உண்மை. அதனால் படிப்பில் நீங்கள் கோச்சிங் சென்டரோ இதோ போகிறவங்க தப்பாக பண்ணும். வேலைக்காக பணம் கட்டுறவங்க கண்டிப்பாக இந்த மாதத்தில், இந்த மாதம் அப்படிங்கிறது இல்லை, ஜென்ரலாகவே உங்களுக்கு பத்தாம் பாவகம் வலுவிழந்திருக்கிற ஒரு காரணத்தினால பிறக்கும்போதே பத்தில் ராகு இருக்கிறவனுடைய ஜாதகத்தை எடுத்துக்க அப்படின்னா அது எந்த திசை நடந்தாலுமே இப்போ கோச்சாரத்துலேயும் அந்த ராகு அங்கே இருக்கார். அதனால் தொழில் ரீதியான அமைப்பில் கண்டிப்பாக உங்களுக்கு பாதிப்பு கொடுக்கும். அதில் எந்த மாற்றம், தொழில் பாதிப்புனா என்ன, பணத்தை பணத்தை கட்டி வேலை வாங்கினா நினச்சின்னா பணம் போயிடும். ஏற்கனவே நீங்கள் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா ரெண்டு மூணு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா லாஸ் பண்ணுவோம். இதை நீங்கள் அகலக்கால் வைக்காமல் இருக்கணும் தொழில் இருக்கிற அமைப்பில். சரி, அடுத்து திருமண அமைப்புக்கு வந்துடுவோம். ராசிக்கு ரெண்டில் குரு, ரெண்டில் குரு வர்றது ரொம்ப நல்லது தான். அந்த திசை நடக்கணும், திசை நடக்கலன்னா ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ராசிக்கு ரெண்டில் வர்றது வந்து குடும்ப வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். வேலையில் உள்ள மனைவி அப்படின்னு நீங்கள் சொல்கிறோம். ஏழாம் அதிபதியே அங்கே வந்து நல்ல அமைப்பில் இருக்கார். ஏழாம் அதிபதியே வந்து உங்களுக்கு செவ்வாய் கேதுவோட இணைஞ்சி ஒரு நல்ல அமைப்பில் வேறு எந்த பாப தொடர்பும் இல்லாமல் இருக்கிற அமைப்பில் இருக்கிறதுனால மனைவி நல்ல மனைவியாக வருவாங்க, வேலையில் உள்ள மனைவியாக வருவாங்க. இதெல்லாம் கிடைக்கும். திருமண வாழ்க்கை உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பில் செ செல்வாக்கான சந்தோஷமான ஒரு அமைப்பை இங்கே கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதே அமைப்பில் நாலில் செவ்வாய் நிற்கிறது, ஏழில் ஏழாம் அதிபதி நாலில் நிற்கிறதுனா ரெண்டு வகையான இங்கே பலனை ரெட்டை பலனாக சொல்லலாம். மனைவி அமையும், அதுக்கு முன்னாடி வீடு அமையும். நான்காம் பாவகம் வீட்டை கொடுக்கும். சுக்கிரன் நல்லாவே இருக்கார்ல, வீட்டுக்கு காரகனாகிய சுக்கிரன் நல்லா இருந்து நான்காம் பாவகமும் வலுத்து செவ்வாய் அவருடைய அதிநட்பு வீட்டில் இருந்து கேதுவோடு இணைஞ்சு இருக்கிற காரணத்தினால வீடு அமையும், வாகனம் அமையும், நல்ல மனைவி கிடைப்பாங்க. இது எல்லாமே உங்களுக்கு இந்த ரிஷபராசிக்கு இந்த ஆனி மாதத்தில் உங்களுக்கு ஏற்பாடாக இருக்கும். இல்லைன்னா நம்ம இங்கே சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் தொழிலில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்தணும். தொழிலில் நீங்கள் முதலீடு குறைச்சிக்கணும், வியாபாரத்தில் நீங்கள் முதலீடை குறைச்சிக்கணும், இதை செஞ்சுக்கணும். அரசு துறையில் இருக்கிறவங்களா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தொழிலில் வந்து கவனமாக இருக்கணும். ஏதோ ஒரு வகையில் உங்கள் மேலே ரிமார்க்கு இல்லை அப்படின்னா அந்த பத்தாம் அதிபதி சனின்னு வர்ற காரணத்தினால உங்கள் மேலே வேலை பளு குறை அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து ஏதோ ஒரு வகையில் மைண்டை டென்ஷன் ஆகிடுவீங்க. எப்போங்க டென்ஷன் வரும்? நீங்கள் வேலை செய்வீங்க, உங்கள் பேரை வேறு ஒருத்தன் தட்டிட்டு போவான். எல்லா ஒர்க்லோடும் உங்களுக்கு நான் இது பத்து பேர் பதினஞ்சு பேர் வேலையை நீங்கள் ஒரே ஆளாக செய்யணும். ஆனால் பேர் இன்னொருத்தருக்கு போகும். அப்போ நீங்கள் உங்களுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாவீங்க. ஜாதகத்தில் ஜென்மச்சனி ஏழரை சனி வந்தால் தான் மன உளைச்சலுங்கிறான். இப்போ உங்களுக்கு அதெல்லாம் இல்லை. ரிஷபராசிக்காரனுக்கும் ஏழரை சனியும் இல்லை, ஜென்ம சனியும் இல்லை, ஒன்றும் இல்லை. அந்தந்த பாவகங்கள் பிரச்சனை பண்ணும். நம்ம என்ன சொல்கிறோம், புதன் பகை அப்படிங்கிறான். இப்போ புதன் தசை உங்களுக்கு நடந்தால் அது அப்படி நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரி, செவ்வாயோட கேது இருந்து செவ்வாய் திசை அப்படின்னா செவ்வாய் இந்த லக்னத்துக்கு எதிரியாக இருந்தாலும் கூட கெடுதலை பண்ண மாட்டார் அப்படிங்கிற அமைப்பில் இங்கே வந்துடுறோம். சகோதரக்காரர்கள் உதவியாக இருப்பார்கள். சகோதரக்காரர்கள் இந்த அமைப்பில் இருக்கிறவங்க இன்றைக்கி கொஞ்சம் அந்யோன்யமாக உரசல்லாம் போவாங்க. பொதுவாக ரிஷபராசி பொறுத்தவரை சகோதர உறவு நல்லாவே இருக்காது.
கோச்சாரத்தில் இன்றைக்கி செவ்வாய்க்கு எது இணைஞ்சு இருக்கிறதுனால, சிம்மத்தில் இருக்கிறதுனால நீங்கள் எவ்வளோ தான் பகையாளியாக இருந்தாலும் சரி, வீட்டில் அண்ணன் தம்பிங்களாக இருந்தாலும் சரி, சித்தப்பன் பெரியப்பனாக இருந்தாலும் சரி, அதை சமாதானப்படுத்தி அந்த பகையை நிவர்த்தி பண்ணுற அமைப்பு இங்கே கண்டிப்பாக வரும். அப்போ சொத்து சுகத்தில் பிரச்சனை வந்தால் அது சமாதானப்படுத்தி நிவர்த்தி பண்ணிக்குவீங்க. ஆனால் இருந்தாலும் மனம் அங்கே அப்படியே உங்களுக்கு வந்து உறுத்தலாகவே தான் இருக்கும். ஏன்னா இந்த ராசிக்கு சனி பார்க்கும்போது நாம் நினச்சது நடக்கலையே, யாரோ ஒருத்தன் பஞ்சாயத்து பண்ணி இல்லை நம்ம பிரச்சனையை முடிச்சு வச்சுட்டு போயிருக்கிறேன், அவனுக்கு சாதகமாக முடிச்சுட்டு போயிட்டான், நமக்கு சாதகமாக முடிக்கலை அப்படிங்கிற அமைப்பில் மனசு கெட்டு போயிடும். இப்போ இதெல்லாம் சொத்து சம்மந்தப்பட்ட விஷயம். திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். என்ன எச்சரிக்கையாக இருந்தாலும் உங்களுக்கு எதிர்மறையாக தான் அங்கே நடக்கும் எல்லா விஷயமும். அதே சமயத்தில் அதே சமயத்தில் இங்கே இந்த இந்த அமைப்பில் உள்ளவங்கெல்லாம் மிகவும் கவனமாக இருக்கணும். நன்றி, வணக்கம்.